வணக்கம். வாஸ்து அமைப்பின்படி ஒரு இடத்திற்கு மரம் செடி கொடிகள் எங்கே வைக்கலாம், எந்த இடங்களில் வைக்கக்கூடாது என்பது பற்றிய ஒரு சிறிய விளக்கம். இப்போது வரும் வீடியோக்களில் நிறைய நானே கவனிக்கின்றேன். இந்த மரங்களை வைத்தால் செல்வம் கொளிக்கும் என்றும், இந்த இந்த மரங்கள் வீட்டில் இருந்தால் வம்சம் அழியும் என்றும் என்பது போலவும் நிறைய வீடியோக்கள் வருகிறது. உண்மையில் மரம் செடி கொடிகளால் நமக்கு எந்த தீங்குகளும் நேராது. எந்த இடங்களில் மரங்கள் இருக்கக்கூடாதோ அந்த இடங்களில் எந்த வகையான மரங்களும் இருக்க இருக்கக்கூடாது. அவ்வாறின்றி ஒட்டுமொத்தமாக வீட்டின் ஆவரணத்திலோ வெளியிலோ மரங்களே இருக்கக்கூடாது. இன்ன இன்ன மரங்கள் தான் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் பெரிதாக நீங்கள் பொருட்படுத்த தேவையில்லை. இப்போது முருங்கை மரம், அந்த முருங்கை மரமானது எளிதில் ஒடியக்கூடியது. சிறுவர்கள் ஏ சிறுவர்கள் ஏறி விளையாண்டால் வெகு விரைவாக மரங்கள் முறிந்து விழுந்து ஆபத்து ஏற்படும். எனவே வீட்டிற்குள்ளெல்லாம் முருங்கை மரங்களை வைக்கக்கூடாது. அதற்கு கம்பளி புழுக்கள் வருகின்றன. இது போன்ற புழு பூச்சிகள் அதிகம் வந்தால் குழந்தைகள் விளையாடும் போது மேலில் படும் போது அரிப்பு எடுத்து தொல்லை அதிகம் தரும். எனவே அத்தகைய கம்பளி புழுக்கள் ஈஸியாக தொற்றும் தாவரங்களை வீட்டில் வைக்காமல் இருக்கலாம். அதை விடுத்து இந்தந்த மரங்கள் இருக்கக்கூடாது என்பது அவ்வளவாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதில்லை. இப்போது ஒரு இடத்திற்கு தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கு. இப்போது நிருதி மூலை, வாயு மூலை, ஈசான்யம், அக்னி. ஓகே. இப்போது தெற்கு புறம் மேற்கு புறம் சிறிது இடம் காலியிடமாகவும், கிழக்கு புறமும் வடக்கு புறமும் இடங்கள் அதிகம் விட்டும் வீடுகள் அமைக்க வேண்டும். இப்போது பிளாட்கள் வாங்கி கட்டும்போது கிட்டத்தட்ட இடவசதிகளே இல்லாமல் இருக்கும் இடத்தில் தான் வீட்டை அமைக்க முடிகிறது. அவ்வாறு இருக்கும் போதெல்லாம் மரம் செடி கொடிகள் வைப்பது பற்றிய கவலைகளை விடுங்கள். இப்போது சற்று தாராளமான இடத்தில் இதுபோல வீடுகள் அமைந்தால் கிராமப்புறங்களில் தாராளமான பிளாட்களில் அமைக்கும் போது இந்த வாஸ்து முறையை நீங்கள் கடைபிடிக்கலாம். உதாரணமாக மேற்கில் குறைந்தது இரண்டரை அடி முதல் மூன்று அடிகள் வரையும் தெற்கிலும் விடுகிறோம். அவ்வாறு இல்லாமல் சுமார் பத்து அடிகள் வரை மரங்கள் வைத்து வளர்த்த வேண்டும் என்று ஆசைப்பட்டால் மேற்கிலும் தெற்கிலும் காலி இடங்கள் சுமார் பத்து அடிகள் வரை நீங்கள் தாராளமாக விடலாம். அவ்வாறு பத்து அடிகள் மேற்கிலும் தெற்கிலும் நீங்கள் வைக்கும்போது கண்டிப்பாக வடக்கிலும் கிழக்கிலும் இருபது முப்பது அடிகள் காலியிடங்கள் இருக்க வேண்டும். அவ்வாறு காலியிடங்கள் விட முடிந்தால் அதுபோன்று தெற்கு மேற்கு பக்கங்கள் பத்தடி முதல் காலியிடம் விடலாம். அவ்வாறெல்லாம் சான்ஸ் இல்லை என்கிற போது குறைந்தது இரண்டரை அடிகள் முதல் மூன்று அடிகள் வரை மட்டுமே காலியிடம் விட முடியும். அவ்வாறு விடும் காலியிடங்களில் பெரும்பாலும் மரங்கள் வைத்து வளர்த்துவது சிரமம். அப்படி மரங்கள் வைக்க ஆசைப்பட்டாலும் மூன்றடி சந்தில் வரும் சிறிய ரகங்கள் மட்டுமே வைக்க முடியும். அவை பிரச்சனை இல்லை. இப்போது தெற்கு மேற்குகளில் தாராளமாக இடம் இருந்தால் தென்னை, பாக்கு, சப்போட்டா இது போன்ற பலவகை மரங்களை தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் வாயு மூலையிலிருந்து நிருதி வரையிலும் நிருதியிலிருந்து அக்னி வரையிலும் வைக்கலாம். மிக நமது வீட்டை விட உயரமாக வரும் மரங்களானது தெற்கு மேற்கு புறங்களில் தாராளமாக வளர்க்கலாம். அதே போல வடக்கு புறமும் கிழக்கு புறமும் நடுமையம் வரை, இந்த நடு மையங்கள் வரை வடக்கு கிழக்கு ஈசான்ய பாகம் என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு பகுதியை தவிர இங்கு அக்னியிலும் வாயாவியத்திலும் சற்று குட்டைத்தனமாக மரங்கள் வைக்கலாம். சிறிய ரகங்கள் அல்போன்சா என்பார்கள். அதுபோலவும் அதிக உயரங்கள் வளராத பல மரங்களும் அக்னி மூலை வாயு மூலைகளில் வைத்துக் கொள்ளலாம். வடகிழக்கு பகுதியில் மிக சிறிய ரகங்கள் குரோட்டான்ஸ் ரகங்களும் பெரும்பாலும் வடகிழக்கு புல் தரையாக இருப்பது வாஸ்து அமைப்பின்படி மிக சிறப்பு. அவ்வாறின்றி தெற்கு மேற்கு இடம் காலியாக இருக்கிறது என்று தொட்டிகளில் சிறிய ரகங்கள் வைத்து வடக்கு கிழக்கு புறங்களில் உயரமாக இடம் அதிகம் இருக்கிறதே என்பதற்காக உயரமான மரங்களை வைக்கும் போது தவறாகிறது. காலை எழுந்தவுடன் சூரிய வெளிச்சங்கள் தாராளமாக காற்றுகள் வருவதற்காக வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் வெற்றிடமாக இருப்பது வாஸ்துவில் சிறப்பாக கூறப்படுகிறது. அவ்வாறு இயலாத பட்சத்தில் சிறிய சிறிய ரகங்களை வடகிழக்கு பகுதியில் வையுங்கள், பெரிய மரங்களை தெற்கு மேற்கு பகுதியில் வையுங்கள். எந்த மரம் வைத்தாலும் கண்டிப்பாக தீங்கு இல்லை. வீடுகளில் நெல்லிக்கனி முதல் எலுமிச்சைக்கனி வரை வைக்கலாம் என்று பல சாஸ்திரங்கள் சொல்கின்றன. சில சாஸ்திரங்கள் எந்த வகையான மரங்களும் வேண்டாம் என்கிறது. அவ்வாறு பார்த்தோம் என்றால் நமது உடம்புக்கு ஆரோக்கியம் தரும் காய்கறிகளுக்கிடையே பல வகைகள் செடிகளிலிருந்து எந்த ஒரு விதமான மரங்களையும் வீட்டில் வைப்பதற்கு இல்லாமலே வீடியோக்கள் வருகின்றன. நமது ஆரோக்கியத்திற்கு தேவையான மரம் செடி கொடிகள் கண்டிப்பாக வீடுகளில் இருக்கலாம். ஆனால் உயரமான மரங்கள் கிழக்கிலும் வடக்கிலும் வராத வகையிலும் தெற்கு மேற்கு பக்கத்தில் உயரமான மரங்களை அமைத்தும் வாஸ்து அமைப்பிற்கு தகுந்தபடி மரங்கள் வளர்த்தும் போது எந்தவித தீங்குகளும் இல்லை. இந்த இந்த மரங்கள் வீட்டில் இருக்கலாமா கூடாதா என்பது பிரச்சனை அல்ல, எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் பிரச்சனை. அதுபோல வையுங்கள். கண்டிப்பாக ஈசான்ய மூலையில் துளசி மாடங்கள் அமைத்து துளசி செடிகள் வைக்கக்கூடாது.
ஏனென்றால் அங்கே பாரமாகிறது அல்லவா? அப்படி துளசி மாடங்கள் கட்ட வேண்டும் என்றால் வாயாவியத்திலோ அக்னியிலோ தெற்கு மேற்கு பகுதியிலோ தாராளமாக மேடை அமைத்து அதில் துளசி செடிகளை வளர்க்கலாம். ஈசான்யத்தை ஒட்டி ஈசான்ய மூலையில் கண்டிப்பாக துளசி செடியாக இருந்தாலும் எந்த செடியாக இருந்தாலும் மேடை அமைத்து வழிபடக்கூடாது. ஈசான்யத்தில் கண்டிப்பாக புல்தரைகள் வைத்து மற்ற இடங்களில் அதற்கு தகுந்தவாறு நீங்கள் செடி கொடிகளை வைத்து வளர்க்கலாம். இது போன்ற மரங்களை வளர்த்து வீட்டில் ஆரோக்கியமான வாழ்க்கையை நாம் ஏற்படுத்த முடியும். தேவையின்றி இந்த இந்த மரங்கள் இருக்கக்கூடாதோ என்ற பயங்கள் உங்களுக்கு தேவையில்லை.